அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளியை போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டென்று சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைச்ச தென்னவனே.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நம்முடைய அரங்கம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தும் அரங்கம். மதுரை கவிஞர் இரா ரவி அவர்களின் கவிதைகளோடு உங்களோடு நான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திட்ட மாமனிதர், வீரத்தின் சின்னமாக சிறந்திட்ட நல்லவர், மதுரையின் பெருமைகளில் ஒன்றாக திகழ்ந்தவர், மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்திட்ட வல்லவர், வாரி வாரி வழங்கி வள்ளல்களை வென்றவர், வள்ளலார் வழியில் பசியாற்றி மகிழ்ந்தவர், திரைப்படக் கல்லூரி மாணவர்களை வாழ்வித்தவர், திரைப்படத்தில் நடித்து நிஜத்தில் நடிக்காதவர், இன்னலில் இருப்பவர்களுக்கு உதவி மகிழ்ந்தவர், இவர் போல யாரு என்று நம்மை ஏங்க வைத்தவர், புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்புகள் அளித்தவர், புரட்சி கலைஞர் பட்டத்திற்கு பொருத்தமானவர், வழக்குகள் பல சந்தித்த போதும் சளைக்காதவர், வரலாற்று சாதனையை இறப்பிலும் நிகழ்த்தியவர், இறந்த பின்னும் இவ்வளவு கூட்டம் கூட்டம் எண்ணில் அடங்கா மக்கள் மரியாதை செலுத்தினர், எதிர்கட்சி தலைவர் பதவியை அலங்கரித்தவர், எதிரியாக யாரையும் என்றும் நினைக்காதவர், அன்பு செலுத்துவது இமயமாய் நின்றவர், அனைவரையும் நேசித்து அன்பின் குன்றானவர், நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி எழுப்பியவர், நல்லவர் விஜயகாந்த் வாழ்வார் என்றும். அவரை புகழ்வதற்கு வார்த்தைகள் இல்லை, ஆகையால் வணங்குகின்றேன். சிறு வயதுகளில் அவருடைய படங்களை பார்த்து அசந்து போனவள். ஆகவே அவருக்கு இன்று புகழஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதற்காகவே இவ்வரங்கம் நிகழ்த்தப்படுகிறது. வாருங்கள், நிகழ்ச்சியை பாருங்கள், அவருடைய புகழை போற்றுவோம்.
கேப்டனுக்கு இரங்கல்பா. அன்னமிட்ட கை, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மாமனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி. திராவிட நிறம், கணீர் பேச்சு, கம்பீர நடை, சிரித்த முகம் என சினிமாவிலும் அரசியலிலும் சமூக வாழ்விலும் தடம் பதித்தவர்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அனைவருக்கும் அன்னமிடுவதற்காகவே தனது சம்பளத்தில் ஒரு தொகையை ஒதுக்கியவர். மக்கள் காவலனே, செங்கோலனே, ஏழை வாழ்வில் ஒளியேற்ற வந்த அகல் விளக்கே, சத்தியமும் நீயே, நீதியின் மறுபக்கமும் நீயே, எங்கள் இனிய உதயமே ஆசானே, முச்செடிக்கும் பாலூற்றும் பூந்தோட்ட காவலனே, குணத்தால் கொள்ளை கொள்ளும் செந்தூர பூவே, காலம் கண்டிராத காவிய தலைவனே, பண்பான அரசியல் செய்த பரதனே, நிறைஞ்ச மனசு கண்ட பெரிய அண்ணா, இன்று நீ இல்லை அண்ணா. முள்பாதைகளிலும் தளராத உன் கம்பீர நடை, உன் குணம் தெரிந்த கோடி தமிழர்களில் நானும் ஒருவன். ஆலமரம் சாய்ந்தது, அதன் நிழலில் நின்ற ஜீவன்கள் எல்லாம் தன் உயிர் பிரிந்தது போல தவித்துக் கொண்டிருக்கிறது. எங்கே சென்று விட்டாய் எங்கள் கருப்பு நிலவே? தாயை தொலைத்த பிள்ளையைப் போல் தவிக்கின்றோம். மீண்டும் வரமாட்டாயா எங்கள் கேப்டன்? மீண்டும் வரமாட்டாயா எங்கள் கேப்டன்?
வணக்கம், எனது பெயர் ஜே அபிதா. விஜயகாந்த் ஐயாவிற்கு கண்ணீரஞ்சலி செலுத்தும் வகையில் அவர் நடித்த திரைப்படத்திலிருந்து எனக்கு பிடித்த ஒரு பாடல்.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித்தவழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே முத்தம் தர நித்தம் எழும் நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகளோ மாமன் மகளோ, சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ, சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட, அம்மாடி நீதான் இல்லாத நாளும் வெண்மேகம் வந்து நீங்காத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும், ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, காத்தாடி போலாடுது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் அறிந்த ஒரு தகவல்தான். கடந்த 2 தினங்களாக தமிழகம் கண்ணீர் கடலில் மூழ்கியிருக்கிறது. புரட்சி கலைஞர் கேப்டன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் கேப்டன் விஜயகாந்த் இறைவனடி சேர்ந்தார். அவரது ஆத்மா சாந்தி அடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். இவர் 1952ஆம் ஆண்டு தென்காசி, தமிழகத்தில் தென் தமிழகத்தில் உள்ள தென்காசி மாவட்டத்தில் பிறந்தார். 979ஆம் ஆண்டு உலக திரையுலகில் அறிமுகமாகிறார். முதலில் இவருக்கு பல எதிர்ப்புகள், பல விமர்சனங்கள். கருப்பா உள்ளவர்கள் திரையுலகில் நடிக்க இயலாது என்ற ஒரு கருத்து இருந்தது அந்த காலத்தில். அதை உடைத்தெறிந்து கருப்பு எம்ஜிஆர் என்று புகழப்பட்டவர் கேப்டன் விஜயகாந்த். அதன் பிறகு பல்வேறு வெற்றி படங்களை இயக்கி பல்வேறு வெற்றி படங்களில் நடித்து வந்தார் கேப்டன் விஜயகாந்த் அவர். அதன் பிறகு அவர் மனித நேயத்துடன் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் அவர்கள் வீட்டுக்கு வரவங்க யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவை அளித்து அவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய ஒருவர், யாருக்கு வேண்டுமானாலும் உதவி செய்யக்கூடிய ஒரு நபர். இந்த கொரோனா காலகட்டத்தில் அவரை பார்த்திருந்தால் நம்மளுக்கு தெரிந்திருக்கும். கொரோனா காலகட்டத்தில் ஒரு நபர் இறந்து விட்டால் அவரை புதைக்க இடமில்லை என்றால் என்னுடைய கல்லூரியில் சிறிய இடங்களை எடுத்துக்கொண்டு அவர்களை புதையுங்கள் என்று ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த மனது யாருக்குங்க வரும்? அதனால்தான் அவரை வாரி கொடுத்த வள்ளல் என்று அனைவரும் நாம் இன்று போற்றி கொண்டிருக்கிறோம்.
அவரின் மறைவு திரையுலகுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே தவிர்க்க முடியாத ஒரு இழப்பு. அவர் வீட்டுக்கு வரக்கூடிய கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஒரே மாதிரியான அனுசரிப்பை கொடுத்து அனுப்பக்கூடிய நபர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி நடிகர் சங்க, தென்னிந்திய நடிகர் சங்க கடனை அடைத்தார் என்ற பெரும் பங்கு இவருக்கு உண்டு. இவர் நடந்தால் அவ்வளவு ஒரு வீர நடையாக இருக்கும். சமீப காலங்களில் அவரை பார்ப்பதற்கே என் மனம் உடைந்து போனது. அவரின் இந்த இறப்பு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல, அந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழகருக்கும் தவிர்க்க முடியாத ஒரு இழப்பு. அவர் மறைந்தாலும் மக்களின் மனதில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். புரட்சி கலைஞராக, கருப்பு எம்ஜிஆராக போற்றப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு என்பது இந்த தமிழ் உலகத்தில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குனராக, அரசியல் கட்சி தலைவராக என்று பன்முகத்தன்மையோடு விளங்கியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மதுரை மண்ணில் பிறந்து தமிழகத்தின் மக்கள் மனதை ஆண்டவர். தன்னுடைய இளம் வயதில் படிப்பின் மீது நாட்டம் இல்லாமல் இருந்தாலும் திரையுலகத்தின் மீது தீராத காதல் கொண்டிருந்தார். அந்த காதலின் ஆழத்தால் தான் அவர் சென்னை வருகிறார். திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என்பதற்காக வாய்ப்பு தேடி பல இடங்களில் அலைகிறார். அவர் நிறத்தை காரணம் காட்டி அவரை புறக்கணிக்கிறார்கள். இந்த புறக்கணிப்புகளுக்கெல்லாம் மனம் தளர்ந்து ஒதுங்கிவிடாமல், நான் அவமானம் பட்ட இந்த தளத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக வருவேன் என்ற நெஞ்சுரத்தோடு திரை உலகத்தில் காலடி எடுத்து வைக்கிறார். இந்த நெஞ்சுரத்தின் விளைவுதான் 10 ஆண்டுகளில் 70 படங்களை நடிக்கிறார். ஒரே ஆண்டில் 18 படங்களை நடிக்கிறார். அவருடைய தமிழ் திரைப்படங்கள் தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளில் வெளியாகிறது.
இது மட்டுமல்லாமல் சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்கள் மனதில் ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் சமூக சீர்திருத்தம் வாய்ந்த படங்களை எல்லாம் நடிக்கிறார். அந்த எழுச்சி மிகுந்த படங்களின் தாக்கம்தான் மக்கள் அவரை புரட்சி கலைஞர் என்று முழங்கினார்கள். இப்படி திரை உலகத்தில் கோலொற்றிய நாயகனாக மட்டுமல்லாமல் அரசியலிலும் ஒரு ஆழமான தாக்கத்தை, பாய்ச்சலை ஏற்படுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன்னுடைய இளம் வயதிலேயே இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தில் நின்றவர். ஈழத்து மக்களை கொன்று குவித்த பொழுது அந்த கொடூரங்களுக்கு எதிராக தமிழகத்தில் குரல் கொடுத்து போராட்டத்தை நடத்தினார். ஈழ விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் எம் தமிழ் மக்கள் அங்கு அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் நான் பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன் என்று தன் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை தவிர்த்தவர். தன்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக தன் தொண்டர்களை கொண்டாடப்பட வேண்டும் என்று முழங்கியவர். காவேரி நதிநீர் பிரச்சனையின் பொழுது போராட்டத்தை நடத்தியவர். 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். இப்படி அரசியல் தளத்திலும் பல பாய்ச்சலை ஏற்படுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். திரையுலகிலும் அரசியல் தளத்திலும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக விளங்கினார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை திரைப்பட நாயகனாக, அரசியல்வாதியாக பார்க்கிறோம் என்பதை தாண்டி ஒரு மனித நேயத்தின் உருவமாக அவரை நாம் பார்க்க வேண்டும். மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதநேயம் கொண்ட மாமனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏனென்று சொன்னால் மாற்றுத் திறனாளிகளுக்காக 3 சக்கர வண்டியை வழங்கினார்.
கணவனை இழந்த தாய்மார்களுக்கு தையல் மிஷினை வழங்கினார். தன்னுடைய சொந்த செலவில் பொறியியல் கல்லூரியை அமைத்தார். தமிழ்நாட்டில் 60 இடங்களில் இலவச கணினி பயிற்சி மையத்தை அமைத்தார். ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகையை வழங்கினார். எம்ஜிஆர் காது கேளாதோர் வாய் பேச முடியாதவர் பள்ளியை அமைத்தார். இலவச திருமண மண்டபத்தை உருவாக்கினார். ஏழை மக்களுக்கு இலவசமாக திருமணங்களை செய்து வைத்தார். ஏழைகளுக்கு இலவச வேட்டி சேலையை வழங்கினார். இப்படி மக்களுக்கு எண்ணற்ற எண்ணற்ற உதவியை செய்திருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அரசியல் களத்தில் ஒரு துணிச்சல் மிகுந்த ஆளுமையாக விளங்கியது மட்டுமல்ல, திரை உலகத்தில் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு நாயகனாக விளங்கியது மட்டுமல்ல, மக்களுக்காக உழைத்த, மக்களின் உயர்வுக்காக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அர்ப்பணித்து கொண்ட ஒரு மாமனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை இந்த உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் வைத்து போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நான் எப்போது இது போன்ற மேடைகளில் ஏறி பேசினாலும் ஒரு உற்சாகத்தோடு, ஒரு மிகவும் சிரிப்போடும் சிந்தனை நயத்தோடும் பேசுபவன். ஆனால் இன்று எனது இதயம் கனத்து போயிருக்கிறது. ஏனென்று அனைவருக்கும் தெரியும். தமிழ் சினிமா உலகத்தின் ஜாம்பவானாகவும் அரசியல் வாழ்வின் சாணக்கியனாகவும் வாழ்ந்து காட்டிய ஒரு மாபெரும் மனிதர் நம்மை விட்டு இன்று மறைந்திருக்கிறார். அவருடைய இழப்பு என்பது தமிழ் சினிமாவிற்கு மட்டுமல்ல, தமிழ் அரசியல் உலகிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்குமே மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய பேரிழப்பு. அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவான் சினிமா துறையிலே கால் பதித்து, அதன் பின்னாலே அரசியல் களத்திலே கால் பதித்து, தான் கால் பதித்த இடங்களெல்லாம் தனி முத்திரை பதித்து வெற்றியாளராகவே வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர்களுடைய அரசியல் பயணம், அவருடைய சினிமா பயணம் என்று இரண்டிலும் அவர் வெற்றி கண்டிருந்தாலும், நான் அவரை மிகவும் கண்டு ரசித்தது அவருடைய கலை பயணத்தில், கலை உலக பயணத்தில் தான். அவர் முதல் முறையாக 1979ஆம் ஆண்டு அவருடைய முதல் படமான இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி முழுவதும் தனது முகத்தை திரையிலே மக்களிடத்திலே காட்டி மக்களில் ஒருவராக, ஏன் இன்னும் சொல்ல போனால் மக்கள் அனைவரது வீட்டிலும் ஒருவராக மாறியவர். அந்த முதல் திரைப்படம் துவங்கி தனது 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் வரையிலே பல வெற்றி படங்களை, 150க்கும் மேற்பட்ட வெற்றி படங்களை தனது வாழ்நாளிலே கொடுத்த ஒரு கலை ஜாம்பவான். ஒரு கலைஞனை ஒரு கலைஞன் எவ்வாறு மதிக்க வேண்டும் ஒரு சக கலைஞனை என்பதற்கு மதிப்பிற்குரிய மறைந்த விஜயகாந்த் அவர்களே ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் சொல்ல போனால் எந்த அளவிற்கு அவர் கலை உலகினரை மதித்தார் என்று சொன்னால், தான் உண்ணக்கூடிய உணவு எந்த உணவாக இருக்கிறதோ அந்த உணவை தான் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிற சக கலைஞர்களும் உண்ண வேண்டும் என்று நினைத்து அதை இன்று நினைவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கலை ஜாம்பவான் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அவர் வாழ்ந்த காலங்களில் மக்களுடைய பசிப்பிணியை போக்கினார். தங்களுடைய வாழ்நாளிலே யாராலும் செய்ய முடியாத மகத்தான சாதனை. அவருடைய அரசியல் வாழ்வுக்கு வந்த பிறகும் கலை உலகை அவர் என்றும் விட்டு கொடுத்ததில்லை. நலிந்த கலைஞர்களுக்காக உதவி செய்தவர். உணவளிப்பது, அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பது என்று மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பத்தினரையும் கவனித்துக் கொண்டார். அவரை திரையுலகிற்கு பலர் வந்த காலங்களில் விமர்சித்தனர். ஆனால் அவரால் தான் தமிழ் திரையுலகமே தலை நிமிரும் என்று அன்று அவர்கள் யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அப்படி தமிழ் திரையுலகத்தையே தன்னை நிமிர்ந்து பார்க்க செய்தவர். தென்னிந்திய நடிகர் சங்கத்தை பல கோடி ரூபாய் கடனிலிருந்து மீட்டு கொடுத்தவர். அதுபோன்ற இயக்குனர் சங்கங்களையும் பல கோடி ரூபாய் கடனிலிருந்து மீட்டு கொடுத்தவர். அன்று ஒரு நாள் கர்ணன் தனது கவசத்தையும் குண்டலத்தையும் இழந்தான். ஆனால் உண்மையிலேயே இன்று இந்த உலகம் ஒரு கொடைவள்ளல் கர்ணனையே இழந்து விட்டது. அவரது இழப்பு பேரிழப்பு. அவர் இடத்தை பூர்த்தி செய்வது இயலாத காரியம். ஆனால் அவரது பணிகளாலும் அவரது செயல்களாலும் நம் மனதை நிறைந்திருப்பார். அவர் வழி நடப்பதால் மட்டுமே அவரை நாம் என்றென்றும் நம் மனதில் வைத்து கொள்ள முடியும். ஆகையினால் அவர் ஆன்மா இறைவனடி சேர்ந்து சாந்தியடைய அனைவரும் இறைவனை பிரார்த்தித்து அந்த கலை உலகின் ஜாம்பவான்களுக்கும் அரசியல் வித்தகருக்கும் அனைவரும் நமது இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.